சின்ன திருமலை நாரதரே, தாங்கள் என்பது கனி கிடையாது, கடவுள கன்னியின் பெயர்
கனி அல்ல, கன்னி. யார் அந்த பெண்மகள் தெரியுமா? ஆதியில கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறாரே அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற மாதுகளுக்கு நீங்கள் தானே வாக்கு கொடுத்தீர்கள். அமிர்தவல்லி தெய்வியார் என்ற பெயரோடு மூத்தவளை மனம் முடித்தீர்கள்.
என் தாய்மாமன் மகாசன் ஆனந்த கனியிலே பிறந்தவர்கள் அமிர்தவல்லி சுந்தரவல்லி.
ஆமாம்,
சூரபத்மனை வதம் செய்த காரணத்தாலே தென்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றத்தில் வைத்து முன்னவனை திருமணம் செய்தாகிவிட்டது.
இளையவள் சுந்தரவல்லியைத்தான் பார்த்து வந்தேன். அண்ணவளை நீங்கள் திருமணம் முடித்து திருக்காட்சி கொடுக்க வேண்டும்.
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
நல்லா பார்த்தேன், நல்லா பேசுறேன்.
பேசுறீங்களா? பேச்சுவார்த்தை எப்படி?
பேச்சுவார்த்தை கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஆனா வாய் தான் காது வரைக்கும் போகுது.
மச்சின கொண்டாடி ஆகி போச்சேன்னு பார்த்தேன்.
அவளை பேச வச்சது யாரு?
பேச வச்ச நீங்க தான், வேற யாரு?
நானா நீங்களா?
ஆமா, நான் தான் பேச வச்சேன்.
ஒரு பொம்பளை ரொம்ப வாயாடி எப்ப தெரியுது?
காரணம் திருமணம் முடிஞ்சதுக்கு தான் தெரியும். ஒரு ஆண் சொல்லுங்க.
இருங்க, நான் கேட்க ஒரு பொம்பளை வாயை கொடுத்தா என்ன அப்படின்னு எப்ப தெரியும்?
சண்டை வந்தா.
வாயை கொடுத்தா தான் தெரியும்.
ஆமா,
சும்மா இருக்க ஆளை போய் அவங்கள பேச கொடுத்தா தான் நம்ம அதிகம் பேச ஆரம்பிப்பான். அப்ப பேச கொடுத்தாலும் யாரு?
கொடுக்கணும்ல. இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அவ வாட்டுல ஊமையா இருந்தாலும் நல்லா பேசுறா, நல்லா நடக்கிறா. நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் பதில் கொடுப்பா. பரிசோதனை பண்ணி பாக்குறதுக்கு தான் வாய கொடுக்குறேன்.
ஏங்க 5 வயதிலேயே அரியா பருவத்தில் அப்பயே பார்த்தாச்சு.
அப்ப சின்னதுல பாத்தீங்க,
இவன் சரியா வருவா, சரியா வரமாட்டா, ஒத்து வருவா, இவன் ஒத்து வர மாட்டான்னு எனக்கு அப்பவே தெரியும்.
அது சின்னது, இப்ப கொஞ்சம் பெருசு.
சரி, அப்ப பாத்தீங்க,
பார்த்ததான் சொல்றேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஆமா,
அப்ப சிறுசா இருக்கும் போது வரத்தை கொடுத்தது நானு.
நீங்க அவ்வளவுதான், உருவம் தான்.
இப்ப பெருசா இருக்கா? ஆள் பெருசா இருக்காரா? அப்படி சொல்லுங்க.
நல்ல வேலையா போச்சு.
பார்த்ததுல ஏதாவது உங்களுக்கு முடிவு கொடுத்தீங்களா?
கண்டிப்பாக முடிவு செய்து விட்டு வந்தேன். இந்த சூரிய அஸ்தமாவதற்கு முன்னாலே என் மாப்பிள்ளை முருகப்பெருமான உனக்கும் திருமணம் முடிப்பேன் என்று சபதம் செய்துவிட்டேன்.
எப்படி போட்டுமா? இப்படி போட்டுமா?
சொல்லக்கூடாது.
வேற மாதிரி சில பேர்
காரணம் அவ்வளவு குலாச்சாரம் கூட்டாமல் வேறு குலத்திலே உயர்த்திருக்கின்றார். நீங்கள் ஒரு வேடுவனா உருவம் கொண்டு கையில் அம்பை பிடித்து வான்கொண்டு வந்ததாக ஒரு செய்தி உரைத்து அண்ணனோடு கொஞ்சம் குலாவி அமுதமொழி மூடி 8 வகை திருமணத்திலே காந்தர்வமான முடித்து இந்த மக்களுக்கும் உங்களுடைய பக்தர்களுக்கும் காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆக கருமாரி மகனாகிய ஒரு மாதிரி செல்ல வேண்டும்.
அவ்வளவுதான் விஷயம்.
கொடுத்த வரத்தை நிறைவேற்ற தங்களுடைய சபதம் நிறைவேற வேண்டும்.
நிறைவேற்ற. ஆமா,
ஆக மானை மானை குணத்தான இருக்கிறாரா?
மானே மானேன்னு போங்க. ஆனா அவ கேளேன்னு சொல்லிடுற அளவுக்கு நடக்கணுங்க.
அம்மானை அழகு மிகும் பெண்மானை, அம்மானை அழகு மிகும் பெண்மானை, ஆடி வரும் பெருமானை, தேடி வரும் இளமானை, தேடி வரும் இளமானை.
நொடியில் வேற மாறுகிறது, வேற மாறுகிறது.
ஆக வேடனாக சென்று வேண்டிய விளையாட்டுகளை கானகத்திலே நடத்துகிறேன். முடிவு சுமமாக இருக்கிறது. சென்று வருகிறார்கள்.
சென்று வாருங்கள் ஐயனே.
வந்து சேருங்க.
கண்டிப்பாக பாமாலை வாடி பூமாலை கொண்டு வருவேன். அடியேன் உங்களுக்கு.
தங்களுக்காக புகழ்வாடையும் வெற்றி வாடையும் காத்திருக்கிறேன்.
கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தான் கற்பனை தேடி பறந்து சென்றான். ஏட்டில் எழுதி வெட்டி எழுதியதை சொல்லிவிட்டேன், கெட்டவளை காணோமடா இறைவா, கூட்டிச் சென்ற இடமேவடா. பாதம் நீங்கி மோதும் அந்த பாறையை பேரங்கை மூடும். வந்ததை எண்ணி சிரிக்கின்றேன், வருவதை எண்ணி அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டார். கலைந்திருந்த கனவுகள் அவள் படைத்தான், கற்பனை தேறி பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தான் அண்ணன் கற்பனை தேறி பறந்து சென்றான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள பொன்னண்ணம் கண்டான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள பொன்னண்ணம் கண்டான். மகிழை தோறும் ஆடினை கண்டான். மணமகள் வந்ததென்று மாலை கூட மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டார். ஆசையின் பாதை ஓடிய பெண்மையை அன்புடன் காய்களை படித்திட கண்டான். ஆசையின் பாதை ஓடிய பெண்ணை அன்புடன் காய்களை படித்திட கண்டான். வாழிய செல்வதை வாழிய சென்றான். வான்மலை போகன்று அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டார்.
பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாய் கொஞ்சிடம் தாய்மை சேயுடன் நின்றார். பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாய் கொஞ்சிடம் தாய்மை சேயுடன் நின்றார். அவனை போரடி உன்னை மனமகள் கண்ணை கட்டி ஆவன் தெய்வம் கண்டான். தோள் தங்கை உறங்குகிறான் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். அவள் படைத்தான் கற்பனை தேவி பறந்தான். மலர்களை போல் தங்கி உறங்குகிறார். அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். எத்தனை அந்த ஆபரேஷன் நடக்குது? பொம்பளை தான் போய் வரல உடல் போட்ட வழி போயிடுதே.
வயசு மய முடியா மாட்டுவ அப்படி போன் பாருங்க. இறக்கு இறக்கு இறக்கு.
சட்டை பாரு, சில்லு சட்டை போட்டுங்க. பேரன் சட்டையை காயப்பட விடல. 85 வயசாகி சில்லு சட்டை போட்டுக்கிறேன். என்ன ஒளிமனை சாகப்புற வயசுல என்ன சட்டை?
சித்திர பூவே.
உன்னை நானும் உள்ளம் தடுமாறும் நாடகம் ஏனடா, நியாயத்தை ஏனடா. சுகமே துயரம் தேடி தினமோ துயரங்கள் கோடி மலை மேல் மேகமும் விழிகளில் வேகமும் இந்த நிலை மாறுமா? அன்பு வந்து சேருமோ? கண்களுக்கு பாரும் எனது பாவம் உனக்கு நீளமா? வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கை. மயிலே உன்னை நான் மறப்பதும் இல்லை, மனதால் இல்லை. என்னை நீ பாவம் எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை மாறும் காலத்தின் தீர்ப்புதனை யாரறிவாரோ? உன்னை நானும் உள்ளம் தடுமாறும் Nadagam ஏனடா, நியாயத்தை ஏனடா, வேலிசை ஏனடா, வேதனை தானடா, சின்னஞ்சிறு கிளியே. யார் பணத்தை மறக்காம இருங்க. ஏன் பேர் போட்டு உட்கார வேண்டியதுதானே? ஏன் இப்படி வெக்கையில உட்காந்துருக்கீங்க? மிருதங்காரரு
நல்லா தான் குரு அதுல இருந்து வைக்க
உளுர் இருந்துச்சுன்னா பாவாடைக்குள்ள வேணா அன்னைக்கு போய் உட்காந்துக்கோங்களேன். வர வர வாழ்க்கைய நினைச்சா எரிச்சலா மசுரா இருக்கு. என்ன வாழ்க்கை, ஒரே புருஷனோட வாழ சொல்றாங்கப்பா. அப்படிலாம் சொல்லலான்னுதான் ஆசை இருக்கு. அதே முகர நீங்க மட்டும் சொல்றீங்க, இந்த பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அந்த பொண்டாட்டி முகரையே பாக்குற மாதிரி இருக்குன்னு. நாங்க தப்பு தவிர ஏதாவது சொல்லிட்டோம்னா உங்க வாயில இருந்து எப்படித்தான் கொட்டுதுன்னு தெரியல.
அந்த
நீ ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரி ஒரு நாளைக்கு உன்னைய பட்டினி போட்டு நான் போய் ஹோட்டல்ல தின்னா நீ ஒத்துக்குவியா?
இன்ன வரைக்கும் தூங்கிட்டே இருந்தேன். இந்த பொம்பளை பிள்ளை வரவே முடிச்சிட்டேன்.
கல்யாணம் ஆகையில 50 பவன் நகை போட்டேன் எங்க அப்பன். இப்ப அரைமூடி கூட மிச்சம் இல்லை. நாசமத்து போக
அரை மணி இருக்காதுன்னு பார்க்கலாம். காமி
அதான் அதுவும் மிச்சம் இல்லை. நல்ல வேலை எடுக்கிற மாதிரி இருந்தா நாசமத்து போறவே தூய்மையை குடுக்கி இதையும் போதையில எடுத்து கொண்டு போய் வித்து குடிச்சாலும் குடிச்சிருப்பேன். அதையே அடமானத்துக்கு எவ்வளவு வாங்க மாட்டேன், தனியா எடுத்துட்டு போனோம்னா.
திறந்து போட்டு படுத்துறாரு.
எதுக்கு? எனக்கு தெரியும். ஏற்கனவே நான் ஒரு நாயை வீட்டுல வளர்த்துறேன். திறந்து போட்டு படுத்தா கண்ட நாய் வீட்டுக்குள்ள வரும்னு எனக்கும் தெரியும். அதனாலதான் வீட்லயே ஒரு நாயை வளர்த்துறேன்.
எதை இது குளிச்சாமியவா?
நான் ஒரு நாள் போனேன், எனக்கு கிட்டே விட மாட்டேங்குது. கேட்டு வழி தவறு.
ஓ முகர கட்டிக்க உன்னையெல்லாம் கொத்தோம்.
நீ ஆள் பாக்கிறவன் ஆள் பாக்கிறதோட நீ ஏன்டா வர உள்ள?
ஆள் பார்க்கறது முதல் பார்க்க வேண்டியது.
நீ பார்த்தால் பிறந்துருவ.
என்ன கல்யாணம் ஆகையில 50 பவன் போட்டாலும் என்ன என்ன ஏப்பா 50 பவன் என்ன ஆச்சுன்னு யாராவது கேக்குறீங்களா? முத முத என் புருஷன் 10 பவனை போர் போடுறேன்னு வாங்கினேன்.
ஊர் போடுங்க. சரி,
அதான் போட்டேன்ல,
நானும் என் புருஷனை நம்பிட்டேன். சரி, நம்ம புருஷன் பொண்டாட்டி போய் தெரு குழாயில குடிக்கிறது சுமந்துக்கிட்டு வர்றாளேன்னு இறக்கப்பட்டு போர் போடுறேன்னு நினைச்சு நம்பி வாங்கிட்டேன்.
உனக்கு போட்டு போயிட்டானா?
எனக்கு போட்டிருந்தாலும் எதையாவது, ஏன்னா கல்யாணம் ஆகி எனக்கு போட்டிருந்தாலும் பிரயோஜனமா இருக்கும். ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, அவன் போர் போடுவேன் போர் போடுவேன்னு பார்த்தா போரும் போடுறாங்கல்ல.
என்கிட்ட வந்திருந்தா 300 அடி போர் போட்டிருப்பேன்.
நீ வேற இப்ப 1500 அடிக்கு போட்டும் தண்ணி வரல, பேசாம கிடப்பா.
நான் முயற்சி பண்றேன்.
ஆமா, அதெல்லாம் அந்த காலம். அந்த காலம். நீங்க மதுரை நிலம்னு நினைச்சுக்கிட்டு போர் போட தெரியல. நம்மளுக்கு திண்டுக்கல் நிலம் பூரா பாறையா தான் கிடக்கும். ஆமா, பேசாம கடை. நானும் 2 மாசம் ஆச்சு இப்ப போடுவேன் அப்ப போடுவேன்னு பார்த்தா நாசமத்து போறவன் எங்க போடுறதையாச்சும் பார்த்தேன். என்ன இவன் இப்படியே திரியிறானே, எப்ப போர் போடுவேன், நம்மளும் தெருக்குழாயே போய் குடிக்கிறோமேன்னு.
உன் நிலம் சரியில்லையோ?
நிலம் சரியா இருந்தா மட்டும் போர் அப்படியே ஒரு போர்ல லபக்குன்னு போட்டு போயிருவேன். அந்த காலத்துல எல்லாம் போர் போட்டாங்கன்னா தண்ணி குப்பு குப்பு குப்புன்னு வந்துச்சு. இப்ப போரையே உள்ள இறக்குனாலும் தண்ணி வருது இல்ல.
உனக்கு தண்ணி இல்லாட்டா அதுக்கு நாங்க என்ன செய்யுது?
எந்த காலமியா நிலத்துல தண்ணி வந்துச்சு, போர் இறங்க இறங்க தாயா தண்ணி வரும்.
எல்லாம் வறண்டு போய்
நீ வறண்ட நிலத்திலே போயிருப்பியா, பேசாம இரு, நாசமத்து போக. என்ன 2 வருஷம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, இன்னும் போர் போட காணாமேன்னு பார்த்தா அப்பதான் எனக்கு சங்கதி தெரியுது, கல்யாணத்துக்கு கல்யாணம் ஆகாத முன்னாடி அவன் எந்த வீட்டுல போர் போட்டுட்டு இருந்திருக்கேன். ஏயா இங்க போர் போடுறேன்னு 10 பவுன் வாங்கிட்டு அங்க போய் போர் போடுறேன்னா படல்ல சட்டிக்கிட்டா பணியார புசு புசுன்னு. ஏப்பா டிரைவர் நியாயமா? எங்களுக்கே இப்ப 10 பேர் இருக்கிறதுல ஒத்தால ஏற்றிக்கிட்டு போறேன்னு.
அவரே ஒரு ஆள் தான் ஏறி போறாரு. நமக்கு மட்டும் உட்காந்துருக்காரு.
வர வர கவர்மெண்ட் பஸ் நம்மளும் ஒன்னாயிட்டோம்.
உங்களுக்கு தான் யோகா அப்படியா போயிடல.
எதுக்கு நீ வேற பேசாம இருப்ப? ஓசியில போற ஓசியில போறேன்னே பேசுறீங்க. ஒரு கிலோமீட்டர் அங்கிட்டு போய் ஸ்டாப்ல நிறுத்துற, இங்க இருந்து ஓடி போய் ஏறது எங்களுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு பாக்களுக்கு 10 ரூபாய் கூட்டிட்டு உங்களுக்கு ஓசி பஸ்.
ஓசி வண்டியில நாங்க ஓசி வண்டியில போற, நீ குடிச்சு புட்டு நீயும் தான் ஓசி வண்டியில போற. அமரர் ஊர்தி இல்ல. நாங்களாவது ஓசி வண்டியில போய் சம்பாதிக்க போறோம், நீங்க ஓசி வண்டியில போய் புதகுழியில விழுகுறீங்க. என் புருஷன் மாதிரியே இருக்கேன், நீ பேசாத பாவம். நீ இப்படி பேச பேச என் புருஷனை நினைச்சா எரிச்ச மசுரா இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் அவருக்கு போய் ஆடுறீங்களா அப்புறம்?
நான் என்ன பண்ணேன், 20 வயசுல பார்த்தாலும் நான் ஆடித்தான் ஆகணும்னா 60 வயசுல பார்த்தாலும் ஆடித்தான் ஆகணும். அவர் இந்த மாதிரி எத்தனை ஆட்டத்தை பார்த்தாரு. நம்மளும் ஒரு தடவை பாவாடை கூட தூக்கணும்னா என் நினப்புல ஒரு கொஞ்ச நாளைக்கு உசுரோட இருப்பாருந்தான்.
உனக்கு தான் ஆடி.
ஆமா, மார்கழி மாசம் வேற வருது, 2 வருஷத்துக்கு இருக்கட்டுமே. அடுத்த வருஷம் இந்த கும்பாபிஷேகம் வரைக்கும் நான் அடுத்து வந்து ஆடு. என்ன தாத்தா?
ஆமா,
நல்லா இருங்க, நல்லா இருங்க, தீர்க்காயுசாங்க.
அவர் கோயிலார விடியாத்தாலும் ஊத்தி காய்ச்சி கிடப்பாரு.
எனக்கு பிரச்சனை இல்ல. அவர்கிட்ட அவரையெல்லாம் கல்யாணம் பண்ணோம்னா செய்கூலியும் இல்ல, சேதாரமும் இல்ல. தங்க கட்டியா தங்க கட்டியாவே வச்சுக்கலாம். உங்கள்ட்ட எல்லாம் கொண்டு வந்தோம்னா ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் மாதிரி ஆக்கி போட்டுருவீங்க. உங்களையும் உங்களை வச்சு குடும்பம் நடத்தினாலும் அப்படித்தான் இருக்கு.
நேற்று போட்டு கூட ஆகாது.
ஆத்தாடி கொள்ள ஜோலிய பேரிச்சம்பழத்துக்கு போட்டிருப்பியா இருக்கேன். போர் போட்டு எந்த வீட்டுல போர் போட்டானே நானும் சரி இப்படியாவது ரோசப்பட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் நினைச்சேன். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்துட்டு 40 பவன் இருக்கு, பேங்க்ல பணத்தை அடமானம் வச்சு வாங்கி நகையை அடமானம் வச்சு பைனான்ஸ் விடுவோம்னு வாங்கினேன். பைனான்ஸ் விட்டதும் போது என்கிட்ட பைனான்ஸ் வாங்கினவன் பூரா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
உன் பையில ஒண்ணும் இல்லையா?
அட ஏன் கேக்குறீங்க? முதல்ல காசு வாங்கினவன் கொடுத்தவன் தான் காசு கொடுக்கலன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. இப்ப காசை வாங்கினவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியான். இவன் என்னை கெட்ட வார்த்தையில திட்டுவியான், ஜோத்த திங்க விட மாட்டேங்கிறாரு. அப்படி ஆகி போச்சு. 40-50 பவுன் போச்சு. சரி லோனாவது வாங்குவோம்னு இந்த மகளிர் குழு லோன் ஆரம்பிச்சோம். 10 பேர் சேர்ந்தா ஒரு லோனு.
அந்த லோனை வாங்கி நானும் லோன் வாங்கி போட்டு கல்யாணம் பண்ணி ஏதாவது குடும்பத்தை நடத்திடுவோம்னு லோனை வாங்கினேன். லோன்காரன் என்னன்னா காலையில விடிஞ்சு விடியாம வேலுவானா என்னன்னு கூட தெரியல.
எந்த மனுஷன் அந்த லோனா வாங்க
கதவை திறந்தோடனே குளிச்சுன்னு இதுலதான் முழிக்கிறேன்.
நீ திறந்து விட்டுட்டே இருப்பியோ?
100 நாள் வேலைக்கு போனா கூட வந்துடுறானப்பா, கம்மா வேலைக்கு கூட வந்துடுறாங்க. சரி இப்படியே இருக்கானே என் புருஷனை ஏன் அப்படி லோனை கட்டுறா, ஏன்டா அப்படி விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறேன்னு கேட்டா, நான் வர்றப்பெல்லாம் 24 மணி நேரமா அவன் தான் இருக்கேன், அவனவே நீ புருஷனா வச்சுக்கிட்டு அவன் போயிட்டேன். சரி வாங்கின பணத்துக்கு என் புருஷன் ஹரிச்சந்திர மாதிரி கடனுக்கு வித்துட்டு போவான்னு நினைச்சு நானும் ஒரு 3 மாசம் போலான்னு தான் பார்த்தேன்.
எதுல ஆட்ட
ஆனா இந்த ஆளு நம்ம Narathar மாமா மாதிரி கரடி மூஞ்சியா இருக்கு, எனக்கு பிடிக்கல. அந்த மேனேஜர் நல்லா பல்கா செக்கச்சவேன்னு இருப்பாரு. தாத்தா எங்க போற, சுச்சா போறியா? I may help you.
துணைக்கு போயிட்டு
அட எடுத்து நிறுத்து விட்டு அடிச்சு கூட்டிட்டு வருவேன். என்னையா வயசாயிடுச்சுன்னா குழந்தைய அவனு ஒண்ணு எப்படி பாத்துக்கணுமோ அப்படித்தான் பாத்துக்கணும். சரி புருஷனை சொல்லி போட்டானே மேனேஜரை போய் பாக்கலான்னு பார்த்தா எனக்கு முன்னாடி 40 ஒம்பளை அங்க நிக்கிறா. எல்லா புருஷனும் கடன் காட்டி விட்டுட்டு போயிருப்பாங்களாட்டு இருக்கு.
நீ விடிவெள்ளின்னு ஒரு லோன் வந்து வந்துடுறாங்க, வாங்கிறாங்க, விடிய கிழமை வந்துடுவாங்க.
போதும் அப்பா, லோனும் போதும் எல்லாம் போதும், என்ன வாழ்க்கை. சரி அப்ப நான் போவா.
நீ போன உடனே குளிச்சு முடிச்சுக்கிறேன். ஆம்பளை வந்தா தூக்கிடுவேன், பொம்பளை வந்தா எந்திரிச்சுவேன். மாத்திரை 3000 3000 சேர்க்கிறியா?
அதனாலதான் கூலிச்சாமி இன்னும் உயிரோட இருக்காரு. ஏன் தெரியுமா? ஆம்பளைய செத்தா ஏன் தெரியுமா முச்சந்தியோட பொம்பளை அனுப்பி விட்டுறாங்க. அங்கேயாவது அவன் நிம்மதியா போய் தொலையட்டு முழுவேன். செத்தா முச்சந்தியோட பொம்பளை அனுப்பி விட்டுறாங்க.
அவன் டையடிச்சுட்டு ஒழுங்கா குளிச்சுருக்கான் அப்படியே இருக்கு.
ஆனா குளிச்சாமியெல்லாம் செத்தா முதல்ல சுடுகாட்டுல நான் உட்காந்துருப்பேன்.